வணக்கம். தேம்பாவணி நகரப் படலம், பாடலெண் 26. சங்கிட்ட விம்மிய தரளமோடியை கொங்கிட்ட விம்மிய கோதையார் மது பொங்கிட விம்மிய அளி புசித்திசை அங்கிட விம்மிய இன்பமான.
அன்பு நண்பர்களே, வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப் படலத்தில் 26வது பாடலை பார்க்க இருக்கிறோம். அந்த நகரம் முழுக்க வண்டின் ஓசை மிகப்பெரிய இன்னிசையாக இருக்கிறது என்று இந்த பாடல் வழியாக வீரமாமுனிவர் நமக்கு சொல்கிறார். சங்கு இட்ட விம்மிய தரளமோடு இயை கொங்கு இட்ட விம்மிய கோதை ஆர் மது பொங்கிட விம்மிய அலிபுசித்து இசை அங்கு இட விம்மிய இன்பம் அந்நகர். விம்மிய என்றால் நிறைந்த, சங்கு நிறைந்தது எது? முத்து. அங்கே இருக்கக்கூடிய பெண்டீர், ஆண் மக்களும் சரி பெண் மக்களும் சரி, முத்து மாலையை அணிந்திருக்கிறார்கள். அதே போல மலர் மாலையையும் அணிந்திருக்கிறார்கள். அந்த மலர் மாலையில் இருந்து தேன் விம்மி வந்து கொண்டிருக்கிறது, நிறைவாக இருக்கிறது. அதை குடித்த வண்டுகள் ஆர்ப்பரித்து கொண்டு அங்கும் இங்கும் இன்னிசையால் நிரப்பிக் கொண்டிருக்கிறது. அந்த நகரமே இந்த தேனை உண்டு மயங்கிய வண்டுகளின் இன்னிசையால் நிறைந்திருக்கிறது. அப்படி என்றால் அது அந்த நகரமே ஒரு வளமையான நகரம் என்று சொல்ல வருகிறார் இந்த பாடலின் வழியாக. நன்றி.